அண்மையில் கொட்டாஞ்சேனை பகுதியில் உயிரிழந்த பாடசாலை மாணவி தொடர்பான வழக்கின் சந்தேக நபரான பாடசாலை ஆசிரியர் மீதான விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்நிலையில் விசாரணை அறிக்கைகளை ஜூன் இருபத்தி மூன்றாம் திகதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் மாணவியின் மரணம் தொடர்பில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள ஆசிரியரின் சட்டத்தரணி பொதுமக்களால் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை மறுத்ததுடன் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பில் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்த அவர் பொய்யான குற்றச்சாட்டுகள் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
எங்களை உங்களுக்கு தெளிவு இன்னும் தெளிவுபடுத்தி சொல்லலாம். யார் குற்றவாளிகள், இந்த இந்த பெண் பிள்ளையின் சாவுக்கு யார் காரணமானவர்கள் என்றதை நான் கூற முடியும். ஆனால் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெறுகின்றது. நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. பிள்ளையின் சாவு சம்பந்தமாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறுவர் பெண்கள் பிரிவில் விசாரணை நடைபெற்று, ஆணைக்குழுவில் விசாரணை நடைபெற்று, பல விசாரணை சிஐடியில் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே உரியவர்கள் தயவு செய்து உங்களுடைய ஆவணங்களையும் உங்களுடைய ஆதாரங்களையும் உரிய உரிய நிறுவனங்களுக்கு வழங்குவதிலொழிய இந்த கல்வித்தாயின் மீது ஏற்பட்ட களங்கத்தை போக்குவதற்காக எவரும் முயற்சி செய்யவில்லை. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அதிபர் கூட முப்பத்தைந்து வருஷ ஆசிரிய வரலாற்றை கொண்டவர். ஏற்கனவே பதினைந்து வருடம் ஒரு பெரிய ஆண்கள் பாடசாலை திறம்பட சேவையாற்றி எங்களுடைய பாடசாலையில் விரும்பி அவரை நாங்கள் உள்வாங்க கேட்டு ரெண்டரை வருஷம் இந்த பாடசாலையை திறம்பட செயற்படுத்தி கொண்டு வந்தவர். அவருடைய சேவையை கேள்விக்குட்படுத்தி அவர் தனிப்பட்ட முறையில் விசாரணை செய்யவில்லை. குறிப்பிட்ட அதி அதற்கும் ஆசிரியர்களை நியமித்து அவர்களோட பெற்றாரோட தொடர்புறதுக்கு ஒருவர், ஆவணங்களை பரிசீலிக்கிறதுக்கு பாதுகாக்கிறது என்று பலவிதமான செயற்பாடுகள் உரிய முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாரும் இது சம்பந்தமாக தேவையான விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை விடுத்து அபாண்டமாக இந்த பெண் பிள்ளைகள் படிக்கிற பாடசாலை மீது களங்கம் ஏற்படுத்தக்கூடாது என்றும், அவ்வாறு எவ்வாறான நடவடிக்கை ஏற்பட்டால் அந்த பெற்றார் மீது அந்த பிள்ளை மீது அக்கறை கொண்டவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அவ்வாறு இலவசமாக சட்ட உதவி செய்கிறதுக்கு எத்தனையோ சட்டத்தரணிகள் காத்திருக்கின்றார்கள். அவர்கள் அணுகி நீங்கள் நீதிமன்றத்தில் உங்களோட கருத்துக்களை வைக்கலாம். அதை விட்டு இந்த சோசியல் மீடியாவில் உங்களோட கருத்துக்களை வைப்பது தவறான விடயம். அது நீதி நீதிமன்ற நடவடிக்கையை களங்கம் ஏற்படுத்தும், அதை பாதிக்கும் என்று சொல்லி இவ்வாறு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டாம். இந்த வழக்கு மீண்டும் ஆறாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அழைக்க இருக்கின்றது. அது மட்டுமில்லை, இந்த ஆசிரியர் கூட இதுக்கு நீதி வேண்டும் என்றதுக்கு அடிப்படையில் பல அதிபர் இந்த அதிபர் மீதும் கூறியிருக்கிறார், நீங்கள் இவ்வாறான நடவடிக்கை கட்டாயம் ஏற்படுத்தி தனக்கு தீர்ப்பு தர வேண்டும். இவர் சந்தேக நபராக காணப்படுகின்றார். இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. ஆகவே இவ்வாறான தவறான அவருடைய பிள்ளைகளின் படங்கள் அல்லது இந்த மாணவர்களின் படங்கள், இவ்வாறான படங்களை பரப்புவதை பிரசுரிப்பதை தயவு செய்து தவிர்க்குமாறு.